இன்னைக்கு வந்து ஸ்மார்ட் ஈவெண்ட் பெருமையுடன் வழங்கும் ஜனவரி, அடுத்த வருஷம் 2026 ஜனவரி மாதம் 17ஆம் தேதி நடக்க இருக்கும் லைவ் இன் கான்சர்ட், என்னுடைய லைவ் இன் கான்சர்ட் தேவாதி தேவா அப்படின்னு லைவ் இன் கான்சர்ட்டுக்காக இன்னைக்கு நான் வந்து டிக்கெட் லான்ச்சுக்காக வந்திருந்தேன். ரொம்ப பிரம்மாண்டமாக நடத்துனாங்க. எல்லாரும் உள்ளன்போடு பேசினாங்க. இந்த ப்ரோக்ராம் ரொம்ப நல்லபடியாக அமையணும்னு எல்லாரும் இங்கே நல்லபடி பேசினாங்க, நல்ல உள்ளத்தோடு பேசினாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது போல் கரூர் போன்ற ஊரில் வந்து எனக்கு ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கு ரொம்ப ஆசை. ஏன்னா அவ்வளவு அப்படி ரசிப்பாங்க பாட்டெல்லாம். என்னுடைய நான் மெலடி பாட்டு நிறைய பண்ணியிருக்கேன், குத்து பாட்டும் பண்ணியிருக்கேன், கானா பாட்டு பண்ணியிருக்கேன், வெஸ்டர்ன் சாங் பண்ணியிருக்கேன், ஃபோக் சாங் பண்ணியிருக்கேன். அந்த சாங்கெல்லாம் வந்து 30 வருஷத்துக்கு அப்புறம் இப்போதான் நல்லா வைரல் ஆகிட்டு இருக்கு. என்னுடைய பாட்டெல்லாம் நிறைய பேருக்கு தூதுவளை இலை அரைச்சி தொண்டையில நான் குழைச்ச அந்த பாட்டு, எருக்கஞ்செடி வர இறுக்கி பிடிச்ச மாமான்ற பாட்டு, பஞ்சு மிட்டாய் சேலை கட்டுன்ற பாட்டெல்லாம் இதெல்லாம் நான் தான் நான் மியூசிக் இல்லைன்னா எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் இது போல நீங்கள்லாம் இருக்கிறதுனால ஊடக நண்பர்.